Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்று Mahabharata பத்தி பார்த்துட்டு வரோம். போன தடவை திரௌபதியோட சுயவரம் பார்த்தோம். இப்போ indraprastham. பாஞ்சாலி சுயவரத்தில் நடந்த சம்பவங்களை எல்லாத்தையுமே பற்றிய வதந்திகள் எல்லாம் அஸ்தினாபுரம் வந்தனும் விதுரன் வந்து மகிழ்ச்சி அடைந்து வேகமாக அவன் போய் நல்ல மனதோட திருதராஷ்டிரனிடம் சொல்றான். திருதராஷ்டிரனே, நம்முடைய குலம் வந்து ரொம்ப பலம் அடைஞ்சிருச்சு. துருபதன் மகள் வந்து நமக்கு மருமகளா கிடைச்சிட்டா, நமக்கு நல்ல காலம்தான் அப்படின்னு சொல்றான் விதுரன். துரியோதனுக்கு இருந்த மீறிய பட்ச பாதத்தினால் அவன் பாகுபாடு அறிஞ்ச அந்த ஒரு அறிவனால என்ன பண்ண, அறிவை இருந்த திருதராஷ்டிரன் விதுரன் கொண்டு வந்த செய்தியை வந்து தவறா பொருள் கொண்டுட்டு, ஓ துரியோதனும் சுயவரத்துக்கு போயிருந்தான் அல்லவா, அவன் தான் திரௌபதிய சுயவரம் பண்ணிட்டான் போல இருக்குன்னு எண்ணி, நல்ல காலம் நல்ல காலம், உடனே போய் மருமகள் திரௌபதியை அழைத்து வா, பாஞ்சாலியை தகுந்த மரியாதையோடு வரப்பெறுவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் நல்லா சீக்கிரமா செய்ய அப்படின்னு சொல்றான் ராஜா. இதை கேட்ட விதுரன் உண்மையில் நடந்ததே அவனுக்கு சொன்னான். இல்ல, இப்படிதான் பாண்டவர்கள் உயிரோடு தான் இருக்கிறான். துருபதன் மகள் அர்ஜுனனை அடைந்தான். பாண்டவர்கள் ஐவரும் மந்திரபூர்வமாக அவளை பாணி கிரகணம் செய்து கொண்டார்கள் அப்படின்றான். அவர்கள் எல்லோரும் குந்தி தேவனுடையும் துருபதனுடைய பாதுகாப்பில் சேமமாக இருக்கிறாங்க அப்படின்னு விதுரன் கூறவும் திருதராஷ்டிரன் ஏமாற்றம் அடைந்தான். ஆனாலும் தன்னுடைய ஏமாற்றத்தை அவன் காமிச்சுக்கல, வெளியே காமிச்சுக்கல. விதுரனே, நீ சொல்லியது எனக்கு வந்து மகிழ்ச்சியை உண்டாக்கிறது. அன்புக்குரிய பாண்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா, நெருப்பில் மாண்டார்கள் என்றளவான் துக்கப்பட்டு கொண்டிருந்தேன். நீ இப்ப கொண்டு வந்த செய்தி எனக்கு ரொம்ப உள்ளத்தை பூரிக்க செய்யுது. துருபதன் நம் மகள் நமக்கு மருமகளா, நல்லது நல்லது, எல்லாமே நல்லது என திருதராஷ்டிரன் சொல்றான். திருதராஷ்டிரனோட உள்ளம் ரெண்டு கூறா ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டு இருந்தது. இவ்வாறே உலகில் பல ஆன்மாக்கள் துன்பப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள். தர்மம் அதர்மம் இரண்டும் கலந்ததுதான் ஒரு மனிதனுடைய உள்ளம். பாண்டவர்கள் அரக்கு மாளிகையிலிருந்து எப்படியோ தப்பித்து பிழைத்து ஒரு வருஷ காலம் மறைவாய் இருந்து இப்போது பாஞ்சால வல்லரசனுடைய மகனையே மனைவியாக பெற்று முன்னை விட இப்போது அதிகம் பலம் பெற்றிருக்கிறாங்க என்பதை கண்டு துரியோதனுக்கு முன்பு இருந்ததை விட போராமையோ விரோதமோ டபுள் மடங்கா இரண்டு மடங்காயிற்று. மாமா, பயமாக இருக்கிறது. புரோசனை நம்பி நம்ம கெட்டோம், அவன் அரக்கு மாளிகையிலே அழிச்சிருவான்னு நினைச்சோம், அது முடியல. நம்முடைய சூழ்ச்சி எல்லாம் வீணாச்சு. நம்மளோட பகைவர்கள் இந்த பாண்டு புத்திரர்கள் நம்மளை விட ரொம்ப சாமர்த்தியசாலியா இருக்கிறாங்க. தெய்வமும் நம்ம அவங்களுக்கு தான் துணையா இருக்குது. மரணம் இவர்களை எட்டவே எட்டாது போல இருக்கிறது. திருதராஷ்டிரனும் சிகண்டியும் இவர்களுக்கு துணையாகி விட்டார்கள். என்ன செய்வது என்று துரியோதனும் துச்சாதனனும் சகுனியோட முறையிடுறாங்க. கர்ணனும் துரியோதனனும் அந்தகனான திருதராஷ்டிரனிடம் சென்று விதுரனிடம், நீர் இது நல்ல காலம் என்று சொன்னீரே, பாண்டவர்கள் நம்மளோட விரோதிகள் அபிவிருத்தி அடைவது நமக்கு எப்படி நல்ல காலம், தீமை அல்லவா? அவர்கள் நம்ம நிச்சயம் அழிச்சிருவாங்க பாண்டவர்கள். நாம் அவர்களுக்கு செய்ய பார்த்ததுதான் நிறைவேறல, நிறைவேறாத காரியங்கள் நமக்கே பெரிய அபாயமாகும். எப்படியாவது நாம் அவங்கள அழிச்சிடணும், இல்லாவிட்டா நாம் கெட்டு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. மகனே, நீ சொல்றது உண்மைதான், ஆனா நம்முடைய கருத்து விதுரனுக்கு தெரியக்கூடாது. அதற்காகத்தான் நான் விதுரனிடம் நான் அவ்வாறு நடந்து கொண்டேன். இப்போது செய்யத்தக்கது என்னன்னு சொல்லு, உங்க யோசனையை சொல்லுங்க பாப்போம் அப்படின்றான் திருதராஷ்டிரன். எனக்கு ஒண்ணுமே தோணல, கவலையில நான் தடுமாறி இருக்கேன். என் புத்தி பலவாறாக ஓடுகிறது. இந்த பாண்டவர்கள் ஐவரும் ஒரு தாயில் பிறந்தவர்கள் அல்ல, மாத்ரி குமாரர்கள். மற்ற மூவருக்கு எப்படியாவது விரோதம் மூட்டி விட்டுட்டு நம்ம அவங்கள அழிச்சிடலாம். துருபதனுக்கு திரவியம் கொடுத்து அவனை நம்ம கட்சியில நம்ம எப்படியாவது சேர்த்துக்கணும். தன் மகளை பாண்டவர்களுக்கு கொடுத்திருக்க ஒரு காரணத்தினாலதான் அவன் வந்து நமக்கு சிநேகம் செய்ய முடியாம போகாது. தனத்தினால் பணத்தினால் நாம ஆக முடியாதது காரியத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு துரியோதனன் சொல்றான். இவ்வாறு துரியோதனன் சொன்னதை கேட்ட கர்ணன் நகைத்தான். இது வந்து வீண் பேச்சு. எந்த விதத்திலையாவது நம்ம யுக்தி செய்து அந்த பாண்டவர்கள் வந்து இங்கு வந்து நம்முடைய வசத்தில் இருக்கும் ராஜ்யத்தோட உரிமையை கோராம இருக்கணும். பிராமணர்களை துருபத நகருக்கு அனுப்பி அந்த வதந்திகளை நம்ம உழவ செய்யலாம் அப்படின்னு பல பேர் தனித்தனியாக போய் பாண்டவர்களிடம் சொல்லட்டும். அஸ்தினாபுரத்துக்கு நீங்க சென்றீங்கன்னா உங்களுக்கு அபாயம்தான் நேரிடும் என்று பலர் சொல்லி பயம் உண்டாக்கினார்கள். பாண்டவர்கள் அவ்விடம் வராமலா இருப்பார்கள் என்றான் துரியோதனை. அதுவும் ஒரு உபயோகமற்ற யோசனை அப்படின்னு சொல்றான் கர்ணன். மறுபடியும் துரியோதனன் சொன்னா, நம்ம திரௌபதியை கொண்டு பாண்டவர்களுக்குள்ள விரோதம் உண்டாக்க முடியாதா? இயற்கைக்கு மாறாக பல புருஷர்கள் ஒரு ஸ்திரீயையே மணந்திருக்கிறாங்க. இது நமக்கு பெரும் வசதி தருகிறது. காமவேத நிபுணர்களை கொண்டு இவர்கள் மனத்தில் சந்தேகத்தை நம்ம கிளப்பி விடலாம், நிச்சயமாக பலன் பெறுவோம். அழகான பெண்ணை தேடி குந்தி புத்திரர்கள் சிலரை ஏமாற்றி திரௌபதி இவர்கள் மேல் வெறுப்பு கொள்ள கூட நம்ம செய்யலாம். இவர்கள் யாராவது ஒருவன் பேரில் திரௌபதிக்கு விரோதம் ஆரம்பித்தால் அவனை நம்ம அஸ்தினாபுரத்துக்கு கூட்டடைத்து மேலே செய்யக்கூடிய தந்திரங்களை எல்லாம் செய்யலாம் அப்படின்றான். கர்ணன் இதற்கும் சிரிக்கிறான். துரியோதனா, உன்னுடைய யோசனைகள் எதுவுமே சரியில்லை. இந்த பாண்டவர்களை தந்திரத்தால ஜெயிக்க முடியாது. இவங்க இருந்த காலத்துல இறகு முறைக்காத பறவைக்கு இருக்கிற குஞ்சுகள் போல இருந்தாங்க. இப்போது கூட என்னால் அவர்களை ஏமாற்ற முடியவில்லை. இப்போது அவர்கள் அனுபவம் மிகுந்த வேறு அரசனிடம் சரண் புகுந்திருக்கிறாங்க.
உன்னுடைய எண்ணங்கள் அவர்களுக்கு தெரிந்து போயிற்று. தந்திரங்கள் இனிமேல் உதவாது. அவர்களை மித்திர பேதம் செய்து ஜெயிப்பது என்பது மிகவும் அசாத்தியம். துருபதராஜன் யோக்கியவான், அவனை விலைக்கே நீ வாங்க முடியாது. பாண்டவர்களை ஒரு காலும் விட்டு கொடுக்க மாட்டான். திரௌபதியும் அவர்கள் பேரில் ஒரு நாளும் அவ வெறுப்பு கொள்ள மாட்டாள். ஆகையால் நமக்கு இருக்கும் ஒரு வழி என்னன்னா, இவர்களுடைய பலம் இன்னும் அதிகமாக வளர்வதற்கு முன்னாடி நாம இவர்களை தாக்கி யுத்தம் செய்து அழித்து விடுவது. அவர்களோடு இன்னும் பல சிநேகிதர்களை சீக்கிரத்தில் சேர்த்துருவாங்க. அதற்கு முன்பே நாம அவங்களை தாக்கணும். கிருஷ்ணன் யாதவ சேனையோடு துருபதனுடைய தேசம் வந்து சேர்வதற்கு முன் நாம் பாண்டவர்களையும் துருபதனையும் தாக்கி நம்ம அழிச்சிடலாம். துருபதன் எதிர்பார்க்காமல் இருக்கும் போதும் நாம அந்நகரத்தை தாக்கணும். பராக்கிரம முறைப்படி சைத்தியர்கள் சிறந்த முறை அதை கையாள வேண்டும். தந்திரங்கள்லாம் வீணாகும் அப்படின்றான் கர்ணன். கர்ணன் சொன்னதை கேட்டு திருதராஷ்டிரன் ஒன்றும் நிச்சயம் செய்ய முடியல அவனால. பீஷ்மரையும் துரோணரையும் கூப்பிட்டு ஆலோசனை பண்றான். பாண்டவர்கள் உயிரோடு இருப்பதை கண்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு பீஷ்மர். பீஷ்மரை பார்த்து திருதராஷ்டிரன், பீஷ்மரை, பாண்டவர்கள் உயிரோடு இருப்பதாக இப்போது தெரிகிறது. பாஞ்சால தேசத்துல துருபதனிடம் இருக்கிறார்கள், என்ன செய்யலான்னு கேட்கிறாங்க. அந்த வீரர்களோடு சமாதானம் செய்து கொண்டு ராஜ்யத்தின் பாதையை அவர்களுக்கு கொடுப்பது கிரமம். இதுதான் நாட்டில் உள்ள ஜனங்களுக்கெல்லாம் விருப்பம். குலத்தின் பெயரை காப்பாற்றுறதுக்காகவும் இதுதான் வழி. அரக்கு மாளிகை தீப்பற்றி எரிந்ததை பற்றி ஊர்லயே பலவாறு பேசி வருகிறார். உன்மேல் எல்லோரும் குற்றம் சொல்கிறார்கள். இப்போது நீ பாண்டவர்களை அழைத்து பாதி ராஜ்யம் கொடுத்து பட்டாபிஷேகம் செய்து வைத்தால் அந்த பழி நீங்கும். இதுவே என் யோசனை. தர்மமும் நீதியும் அறிந்த பீஷ்மர் இப்படி சொல்றாரு. துரோணரும் அதே இதைதான் சொன்னாரு. நல்ல தூதனை அனுப்பி சமாதானம் பேசி அவர்களை வளவரையுங்கள். யுதிஷ்டிரனுக்கு ராஜ்ய அபிஷேகம் செய்து மேலும் பாதி தேசம் கொடுத்து விடுவதே மேலான யோசனை. இதை கேட்டுக்கொண்டிருந்த கர்ணனுக்கு கோபமா வந்தது. அவனுக்கு துரியோதனனும் அளவு கடந்த நட்பு. பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்யம் தரும் யோசனை வந்து கர்ணனுக்கு பிடிக்கவே இல்லை. திருதராஷ்டிரனை பார்த்து சொல்றான், உம்மிடத்தில் பொருளும் அந்தஸ்தும் பெற்ற துரோணர் இவ்விதம் யோசனை சொல்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, வியப்பா இருக்கு. மந்திரிகளுடைய யோகியத்தை நன்றாக ஆராய்ந்துதான் அவர்கள் சொல்லும் யோசனையை அரசன் பரிசீலனை செய்யணும். பேச்சுக்கு மட்டும் மதிப்பு கொடுக்க கூடாது, மடுப்பு கொடுத்து விடக்கூடாது. இவ்வாறு கர்ணன் சொன்னது கேட்ட துரோணருக்கு பெரும் கோபம் வந்தது. துஷ்டனே, நீ துர்மார்க்கத்தை உபதேசிக்கிறாயா? மரியாதை தவறி பேசுகிறாய். நானும் பீஷ்மரும் சொன்னதை திருதராஷ்டிரன் கேட்காமல் போனால் கௌரவர்களுடைய அழிவு நிச்சயம். சீக்கிரத்தில் அழிந்து போவார்கள் என்பது நிச்சயம். பிறகு திருதராஷ்டிரன் விதுரனை கேட்டான், குலத்துக்கு தலைவரான பீஷ்மரும் ஆசிரியரான துரோணர் சொன்ன யோசனையே மேலானது. அறிவில் சிறந்த அவர்கள் யோசனையை புறக்கணிக்க வேண்டாம். அவர்கள் எந்த காலத்திலும் நமக்கு நன்மை செய்பவர்கள். துரியோதனன் முதலானவர்களைப் போல உமக்கும் பாண்டவர்கள் புத்திரர் ஆவார்கள். அவர்களுக்கு தீங்கிழைக்க யாராவது யோசனை சொன்னால் அவர்கள் குலத்தை கெடுக்க வந்தவர்கள் என்று நீ கருத வேண்டும். துருபதனும் அவர்கள் புத்திரர்களும் கிருஷ்ணனும் அவர்களை சேர்ந்த யாதவர்களும் பாண்டவர்களுக்கு பெரும் பக்க பலமாக இருக்கிறார்கள். அவர்களை யுத்தத்திலே நீ வெல்லவே முடியாது. கர்ணர் சொல்லும் யோசனை பயனற்றது. பாண்டவர்களை அரக்கு மாலைகளை வைத்து அவர்களை கொல்ல பார்த்ததாக பழி மேலே இருக்கிறது. அந்த பழியை முதலில் நீக்கிக் கொள்ளணும். நீங்க நம்முடைய நகரத்திலும் நாட்டிலும் உள்ள ஜனங்கள் பாண்டவர்களை உயிரோடு இருப்பதை கேட்டு மகிழ்ந்து அவர்களை மறுபடியும் கண்ணால பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. துரியோதனுடைய பேச்சை கேட்க வேண்டாம். பீஷ்மர் சொன்னதை செய். கர்ணனும் சகுனியும் சிறுவர்கள், இவர்களுக்கு ராஜநீதி தெரியாது. இவர்கள் சொல்லும் யோசனையும் பயன் தராது அப்படின்றான் விதுரன். முடிவில் திருதராஷ்டிரன் பாண்டு புத்திரர்களுக்கு பாதி ராஜ்யம் கொடுத்து சமாதானமாக போவதாகவே தீர்மானித்தான். பாண்டவர்களையும் திரௌபதியும் அழைத்து வர பாஞ்சால தேசத்துக்கு விதுரனை தான் அனுப்புறான் திருதராஷ்டிரன். பல வகை ரத்தனங்களும் ஏராளமான தானியங்களும் எடுத்துக்கொண்டு விதுரன் துருபதனுடைய நகரான விசையான வாகனத்துல ஏறி செல்றான். துருபதனை கண்டு கிரமப்படி மரியாதை செய்து பாண்டவர்களையும் பாஞ்சாலியையும் அஸ்தினாபுரத்துக்கு அனுப்பி தர வேண்டும் என்று திருதராஷ்டிரன் சார்பாக விதுரன் கேட்டுக்கொண்டான். துருபதனுக்கு சந்தேகம்தான். அவன் திருதராஷ்டிரனை நம்பவில்லை. பாண்டவர்கள் இஷ்டம் எவ்வாறோ அவங்க அந்த மாதிரி செய்யட்டும், ஏற்கனவே கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு அப்படின்ட்டு துருபதனுக்கு ஒரு கவலை. விதுரன் குந்தி தேவியிடம் அடிபணிந்தான். விசித்திர வீரனுடைய புத்திரனே, என் குழந்தைகளை நீ காப்பாற்றினாய். இவர்கள் உன் குழந்தைகள், உன்னையே நம்பியிருக்கின்றன. நீ எவ்விதம் சொல்கிறாயோ அவ்வாறே செய்வோம் என்றாள் குந்தி. அவளுக்கும் சந்தேகமே. பெற்ற பிள்ளைகளை நினைத்து தாயானவள் கவலைப்படுவாள் அல்லவா? விதுரன், குந்தியே, உன் மக்களுக்கு அழிவு கிடையாது. அவர்கள் ராஜ்ய பட்டாபிஷேகம் அடைவார்கள். உலகத்தில் பெரும் கீர்த்தி பெறுவார்கள். வா போவோம் என சமாதானப்படுத்தினான். முடிவில் துருபதன் அனுமதியோடு அனைவரையும் அழைத்து கொண்டு அஸ்தினாபுரம் சென்றான். தெருக்கெல்லாம் ஜலம் தெளிச்சு மலர் தூவி அலங்கரிக்கப்பட்டன. அஸ்தினாபுரத்திற்கு பாண்டவர்கள் திரௌபதியோடு தாயார் குந்தி தேவியோடு பிரவேசித்தார்கள். ஜனங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். மந்திர ஆலோசனைப்படி பாதி ராஜ்யம் பாண்டவர்களுக்கு தரப்பட்டது. யுதிஷ்டிரனுக்கு முறைப்படி ராஜாபிஷேகம் செய்யப்பட்டது. பட்டாபிஷேகம் பெற்ற யுதிஷ்டிரனை திருதராஷ்டிரன் ஆசீர்வதித்தான். என் சகோதரன் பாண்டு இந்த ராஜ்யத்தை விருத்தி செய்தான். அவன் மகனான நீயோ கீர்த்தி பெற்று சுகமாக இருப்பாய். பாண்டுராஜனின் கட்டளை எப்போதும் சந்தோஷமாக செய்து வந்தான். அவ்வாறே நீயும் என்னிடம் அன்பாக இருக்க வேண்டும். என் மகன் துரா மக்கள்கள் துரோத்மகள் அகங்காரம் கொண்டவர்கள். அவர்களுக்காக உங்களுக்குள் விரோதம் வராமல் இருப்பதற்காகத்தான் நான் இந்த ஏற்பாடு செய்திருக்கிறேன். நீங்க காண்டவ பிரஸ்தம் போய் உங்கள் ராஜதானி அமைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய முன்னோர்களும் புருஸ்வசும் நகுஷனும் யயாதியும் இந்த நகரத்தில் இருந்து ராஜ்யபாரம் செய்து வந்தார்கள். நம்முடைய வம்சத்துக்கு அதுதான் புராதான ராஜதானி. அதை நீ புனருத்தானம் செய்து புகழ் பெறுவாய் அப்படின்றான் திருதராஷ்டிரன். இவ்வாறு திருதராஷ்டிரன் யுதிஷ்டிரனுக்கு நல்ல வார்த்தைகள் சொன்னான். பாண்டவர்கள் பாழாக கிடந்த காண்டவ பிரசத்தை நிபர்களை கொண்டு புதுப்பித்து மாளிகைகளும் கோட்டைகளும் கட்டி indraprastham என்று பெயர் சூட்டி உலகமெல்லாம் வியக்கும்படியான அழகிய புதுநகரம் உண்டாக்கினார்கள். அவ்விடத்தில் பாண்டவர்கள் 23 வருடம் தர்மம் தவறாமல் அரசாட்சி புரிந்து கொண்டிருந்தார். தாயாருடனும் திரௌபதியிடமும் சுகமாக வாழ்ந்து வந்தார்கள் இந்திரபிரஸ்தத்துல. அடுத்து நம்ம சாரங்க குஞ்சுகள் பற்றி அடுத்த ஒரு பதிவுல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.